இமாலய வெற்றி. என் அன்பு மாணவன் குட்டி பையனாய் ஆறாம் வகுப்பில் சேர்ந்த அந்த அரவணைக்கின்ற அந்த அழகிய நொடிகளுக்காகத்தான் காத்திருக்கிறேன்.
இன்னும் காத்திருக்கு.
சந்தானம் சாரோட ஆசிரியர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அவருடைய சைல்ட்ஹுட் லைஃப் எப்படி இருந்துச்சு? அவரு சின்ன வயசுல நீங்க பார்த்ததுக்கும் இப்போதைக்கும் எவ்வளவு டிஃபரன்ஸ்?
இமாலய வெற்றி. என் அன்பு மாணவன் அரை ட்ரௌசர் போட்டுக்கொண்டு என் அரசு மேல்நிலைப்பள்ளி அனகாபுத்தூரில் குட்டி பையனாய் ஆறாம் வகுப்பில் சேர்ந்த அந்த இளவேனிற் காலங்கள் இன்னும் என் நெஞ்சில் பசுமையாய். ஆனால் இன்று இந்த திரையுலகின் நகைச்சுவை பிரிவில் ஒரு உச்சாணி கலையில் நிற்கின்ற அந்த அழகிய தருணத்தை இந்த குரோம்பேட்டை வெற்றி தியேட்டரின் வாசலில் அவன் பூமுகம் பார்க்க அவனது ஆசிரியர் என்ற அழகிய தகுதியோடு நிற்கின்றேன். அவன் இன்னும் பல வெற்றிகளை சுமந்து கொண்டு திரையுலகில் உலாவர என் இதயம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
ஐயா, இப்போ எப்பவுமே நீங்க குட்டி வயசுல சந்தானம் பாத்திருக்கேன்னு சொல்றீங்க. அந்த துரு துரு இன்னும் இருக்குல்ல, நீங்க பாத்துட்டு இருக்கீங்க.
அதே அழகிய துருத்துரு இந்த நொடி வரை அவனிடம் உறங்கிக் கொண்டிருக்கிறது, ஊர்வலம் நடத்தி கொண்டிருக்கிறது.
ஓகே, அவரை பார்த்தா நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
சந்தானமே என்னை அழைத்து மாஸ்டர் என்று அரவணைக்கின்ற அந்த அழகிய நொடிகளுக்காகத்தான் காத்திருக்கிறேன், காத்திருக்கிறேன், இன்னும் காத்திருப்பேன்.
இன்னும் காத்திருக்கீங்களா? ஓகே ஓகே ஓகே.
சார், அவரு யூஸ்வலாவே ரொம்ப காமன், ரொம்ப ஹியூமரா இருக்கக்கூடிய ஒரு பர்சன். அதாவது செம்ம பயங்கரமா காமெடி பண்ணுவார். சின்ன வயசுல நீங்க ஸ்கூல் டைம்ல அவர் எதனா பண்ண ஹியூமர் இல்ல அவர் பண்ண எதனா குறும்பு சேட்டைகள் எதனா உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
ஆயிரக்கணக்கான குறும்பு சேட்டைகள் இன்னுமே இருக்கிறது. சந்தானம் அப்போதே அழகு. அந்த சின்ன விபூதி அணிந்து கொண்டு வகுப்புக்கு வரும்போதெல்லாம் என் மாணவனின் பின்னால் 100 மாணவிகளாவது பார்வையை வீசி அவனை வலை வீசி தேடுவார்கள்.
கிளாஸ் கட்டச்சு இது மாதிரிலாம் பீரியட் உண்டா அவருக்கு?
அப்போதெல்லாம் அனகாபுத்தூரில் சில டப்பா தியேட்டர்கள் தான் உண்டு. அதில் கட்டடித்து விட்டு என் மாணவரும் திரைப்படம் பார்த்த வரலாறுகளும் என் உள்ளங்கையில் இருக்கிறது.
ஓகே.
ஆனால் இன்று தமிழ்
அவர்
அவருக்கும் உங்களுக்கும் என்ன ஒரு கண்டென்ட் எதனா சின்ன வயசுல எதனா ஒரு மறக்க முடியாத ஒரு நினைவுகள்.
நடந்த ஒரு சம்பவம், மறக்க முடியாத ஒரு சம்பவம் அப்படின்ற வகையில.
அந்த பள்ளியில் நான் ஓவிய ஆசிரியர், வரலாற்று ஆசிரியர், சத்துணவு ஆசிரியர் எல்லாம் நான் தான். அப்போதெல்லாம் என் மாணவன் ஒரு வகுப்பிலிருந்து இன்னொரு வகுப்புக்கு ஊர்வலம் தான் போவான், வகுப்பிலே அமர மாட்டார்.
ஒரு அவரை வந்து நீங்க சுருக்கமா சொல்ல போனா காதல் மன்னன் சொல்றீங்க, அவ்வளவுதானே?
காதல் இளவரசன்.
காதல் இளவரசனா? ஓகே ஓகே, நன்றி நன்றி.
ஓகே, எங்களுக்கு தெரியாத சந்தானம் சாரை பத்தி எங்களுக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. ரொம்பவே நன்றி sir.
நன்றி நன்றி நன்றி.
Thank you sir. Thank you thank you.